ஹாய் கைஸ், நாம இன்னைக்கு ஒன்லி ஃபார் லவ்வோட ஆறாவது எபிசோடு தான் பார்க்குறோம். வாங்க இப்போ ட்ராமாக்குள்ள போயிடலாம். ஓப்பனிங் சீன்லேயே நம்ம ஜியான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புற மாதிரி காமிக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம அசிஸ்டன்ட் வந்து என்ன சார் நான் இங்கே போய் ஜின்சியை மீட் பண்ண போறீங்களா அப்படின்னு திரும்பி பார்த்து ஒரு மொ முறை முறைச்சிட்டு போகிறான். நம்ம என்ன என்ன கொஸ்டின் தப்பாக கேட்டோம்னா இவர் நம்மளை இந்த பார்வை பார்த்துட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரி இவரும் புலம்பியிருக்கான். இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஜூயி வந்துட்டான். வந்து உள்ளே போகலாமா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வெளியே நின்று பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒரு கார் வருது. யார்டா அதுன்னு பக்கத்தில் போய் பார்க்கும்போது நம்ம ஜியானோட கார் தான். அவளும் பக்கத்தில் போய் கண்ணாடியில் எட்டி எட்டி பார்க்குறான். திடீர்னு இருந்துக்கிட்டு நம்ம ஜியானே இறங்கி வந்துடுறான். அம்மா நீங்கள் என்ன இந்த நேரத்தில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஜியான் கேட்டோன்னே, நீங்கள் தான் நான் நான் ரெடி பண்ண ஆர்டிக்கல் வந்து தப்பாக இருக்குது தப்பாக இருக்குன்னு ஒரு க கிட்டத்தட்ட ஏழு டைம் மாதிரி ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க, என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க, அதில் என்ன தான் மிஸ்டேக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அது உங்களுக்கே தெரியும், நல்லா ரீட் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். எனக்கு தெரியல, நான் உங்கள்கிட்ட கேட்டாலும் எதுவும் ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறீங்க. சப்போஸ் என்னை ரிஜெ நான் எழுதுகிற ஆர்டிக்கலை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா ஒன்லி நீங்கள் வந்து அதில் எந்த தப்பு இல்லைன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா என்னை பார்க்கணுன்னு உங்களுக்கு ஆசையாக இருக்குது, அதனால தான் நீங்கள் வந்து அதை ஓப்பனாக சொல்லாமல் இந்த மாதிரி இன்டெரக்டாக சொல்கிறீங்களா, என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறோடனே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போ போக பார்க்குறான். உடனே இருந்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவன் பார்க்குறான். உடனே இருந்துக்கிட்டு நீங்கள் சொல்லலை அப்படின்னா என்னை நீங்கள் பிடிச்சிருக்கு, என்னை அடிக்கடி பார்க்கறதுக்கு தான் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சுயி சொன்னோன்னே நம்ம ஆள் வந்து அப்படியே சொல்கிறான், நீ ஓப்பனிங்கில் வந்து ஓப்பனிங்கில் வந்து நீ என்னை வந்து ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து எழுதியிருக்க, நான் வந்து இன்டர்வியூ தந்தது வந்து என்னை பற்றி மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக இல்லை, என் கம்பெனி பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் எழுதியிருக்கேன். அப்புறம் என்விரால் டெவலப்மெண்ட் வந்து அது வந்து அன்னைக்கு அன்னைக்கு வந்து அப்டேட் ஆகிறது வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், இதுதான் என்னோட கருத்துன்னு நான் வந்து முன் வைக்கல. ஆனால் நீ எழுதுனது எப்படி இருக்குது அப்படின்னா இதுதான் இதைத்தான் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதிருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நான் அதை அப்படி சொல்ல வரல அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்ன குறையெல்லாம் சொன்னோன்னே, ஓ இவ்வளோ மிஸ்டேக் இருக்கா, ஒரு நிமிஷம் இருங்க நான் இப்போவே ரெடி பண்ணி உங்களுக்கு தந்தாடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, இவன் என்ன லூஸாக ஒர்க்குன்னு வந்துட்டு எந்த பிளேஸ்ன்னு பார்க்காம கூட இப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டு வந்து உள்ளே வந்து ஒர்க் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் போகிறான். உடனே இருந்துட்டு இவளும் யோசிக்கிறான், இந்த லேட் நைட்லாம் நம்ம வாட்டுக்கு இவர் வீட்டுக்கு போய் ஏதாவது தப்பாக்கிதுன்னு நினைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு, நான் இந்த லேட் நைட்டில் உங்கள் வீட்டுக்கு வரனால நீ எது தப்பாக நினைக்கிறிய அப்படிங்காட்டி இது நீ வர்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், இப்போ வந்துட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்க, வா உள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி இவனை கூட்டிகிட்டு போயிடறான். கூட்டிகிட்டு போனோடனே நம்ம ஹீரோயின் வந்து ஒரு டேபிள் மேலே உட்காடுறாங்க. டைனிங் டேபிள் மேலே உட்காந்து தன்னோட ஒர்க்கை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜியான் வந்து வேக வேகமாக வந்து அங்கே அவளோட இயரிங் இருக்கும், அதை எடுத்து மறைச்சி வச்சுக்கிறான். தூக்கிட்டு கீட்டு போயிடுவான் இது நினச்சானே என்னன்னு தெரியல, அதனால மறைச்சி வச்சுக்கிறாப்புல. உடனே இருந்துக்கிட்டு நம்ம ஹீரோயினும் பாவாட்டுக்கு ஒர்க் பார்த்துட்டு இருக்காளாம். உடனே நம்ம ஹீரோ வந்து ஃப்ரெஷ்ஷாக பையெல்லாம் ரெடி ஆகிட்டு வந்துட்டான். வந்துட்டு லாஸ்ட் டைம் அவ சொல்லியிருப்பான் அவளுக்கு வந்து லெமன் சோடா தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி. உடனே இருந்துக்கிட்டு டெம்பரேச்சர் எல்லாம் கூலிங் பண்ணி இது பண்ணி வச்சுட்டு அவனுக்கு வந்து லெமன் சோடா போட்டுட்டு தந்துட்டு இருக்கான். இங்கே வந்து நம்ம குவான்ஜியும் ஜின்சி தான் காமிக்கிறாங்க. நம்ம ஜின்சி வந்து சொல்லிட்டு இருக்கான், எனக்கு லாஸ்ட்டில் இருக்கிற ஒரே ஒரு ஹோப்பு இந்த ஒயின் பாட்டில் மட்டும்தான், கிராண்ட்ஃபா சொல்லியிருக்காங்க இந்த ஒயின் வந்து நம்ம அங்கிளுக்கு பிடிக்கும் அப்படின்னு, இதை தந்து நான் அவரை கரெக்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே நம்ம குவான்சி வந்து சிரிச்சிட்டு இருக்கான். அப்படியே அங்கே கட் பண்ணி இங்கே நம்ம மறுபடியும் நம்ம இது பிள்ளைங்களே காமிக்கிறாங்க. நம்ம ஜியான் வந்து லெமன் சோடா தந்துட்டு அவன் அவனுக்கும் போய் ஒரு ஒயின் வந்து இருக்கும். அதை வந்து ஊற்றி கொண்டு வந்து குடிச்சிட்டு நம்ம ஜூயி பக்கத்தில் வந்து நிற்கிறான். நம்ம ஜூயிக்கு அப்படியே நர்வஸ் ஆகுது. லெமன் சோடாவுக்கு வழுக்க ஒரு இது அடிச்சுட்டு கப் அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு நம்ம லெமன் சோடா வந்து அப்படியே கப் அடிக்கிற மாதிரி ஒரே கப்பில் அடிச்சிடுறான். அடிச்சுட்டு நம்ம ஜியானை வந்து பார்க்குறான். இவன் இருக்கிறது வந்து இவளுக்கு ரொம்ப நர்வஸ் ஆகுது. உடனே இருந்துக்கிட்டு டைப் பண்ணுறான், மறுபடியும் அழு அடிக்கிறான், மறுபடியும் டைப் தப்பு தப்பாக டைப் பண்ணி மறுபடியும் டெலீட் பண்ணுறான், மறுபடியும் அழிக்கிறான், மறுபடியும் டெலீட் பண்ணிடுறான். உடனே இருந்துட்டு குவான்சி வந்து சாரி குவான்சின்ட்டு உடனே நம்ம ஜியான் இருந்துக்கிட்டு என்ன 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 என்னாச்சு, ஏன் இப்படி இது பண்ணுறீங்க அப்படின்னோடனே இவன் உடனே பார்க்குறா. என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அந்த ஒயின் கிடைக்குமா எனக்கு அப்படின்னு அவளே கேட்டாரான். அவ்வளோதானே இருங்க நான் போய் கூட்டிகிட்டு ஊற்றிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனும் போயிடுறான். உடனே இவன் இருந்துக்கிட்டு ஐயோ நம்ம ஏன் இவ்வளோ இதாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டு நினச்சிட்டு இருக்கான். அப்படியே ஒரு செகண்ட் நம்ம ஜியானை பார்க்குறான். என்ன ஐயோ இவ்வளோ அழகா இவ்வளோ க்யூட்டாக இருக்கானே, பா என்ன ஒரு அழகு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜூயி வந்து அப்படியே ரசிச்சுட்டு இருக்கான். ஒன்று இருந்துட்டு ஐயோயோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கான்சியஸ்க்கு வந்து மறுபடியும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டான். நம்ம ஜியானும் வந்து அவளுக்கு ஒயின் கூட்டிட்டு வந்து தந்துட்டு இவன் ரொம்ப நர்வஸாக இருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அவனே தள்ளி போயிடுறான். தள்ளி போய் ஒரு புக்கை வந்து ரீட் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்கான். அவன் வந்து ரீட் பண்ணிட்டு இருக்கான். அவன் பார்க்காதப்ப இவன் பார்க்கறது, இவன் பார்க்காத அவன் பார்க்கறதும் அப்படிங்கிற மாதிரி கதை ஓடிட்டே இருக்கு. அப்போ வந்து ரெண்டு மூணு டைம் வந்து அவன் வந்து எழுதி கொண்டு வந்து எழுதி கொண்டாந்து தரான். இவனும் அந்த ரெண்டு மூணு டைம் வந்து அந்த குறை இந்த குறை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்போ வந்து அவனுக்கு ஒரு கால் வருது. நம்ம ஜின்சி கால் பண்ணி இந்த மாதிரி அங்கிள் நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை நீ என் வீட்டுக்கு வராத, நான் தான் உன்னை சொன்னேன்ல நீ அங்கே ஷிஃப்ட் ஆகி அங்கே போ அப்படின்னு சொன்னேன்ல, நீ ஏன் மறுபடியும் இங்கேயே வர்ற, வராத நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவன் வந்து குவான்சி கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி அங்கிள் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொ சொல்கிறாரு அப்படின்னோடனே நான் அன்னைக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுக்கு அவன் அப்படிதான் சொன்னான். ஒரு வேளை யாரோ இன்னொருத்தர் டேட் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், அதை சீக்ரெட்டாக நம்மளுக்கு தெரியாம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான் போல அப்படின்னோடனே நம்ம பொண்ணுக்கு குஷியாயிருது. என்னது நம்ம அங்கிள் டேட் பண்ணுறாங்களா, யார் என்னன்னு நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுறாவா. நம்ம என்ன ஆனாலே பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம வந்து அங்கிள் வந்து யாரை டேட் பண்ணுறாங்க, என்ன பொண்ணு, அந்த பொண்ணு நல்ல பொண்ணா என்ன ஏதுன்னு நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான். குவான்ஜியும் சிரிச்சிட்டு இருக்கான். அப்படி இங்கே நம்ம பொண்ணு வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து காமிச்சிட்டாலா ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். டைம் பார்க்குறான், ஓவர் டைம் ஆயிடுச்சு. உடனே இருந்துக்கிட்டு என்ன பத்தரை ஆயிடுச்சு, இதுக்கு மேலே இவளை இங்கே வச்சுருந்தா சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதே ஓகே தான், நல்லா தான் இருக்குது, நாளைக்கு வந்து என்னோடய கம்பெனிலேருந்து மெயில் வரும், டேரெக்டாக அவங்க வந்து மெயில் அனுப்பிச்சிருவாங்க, நான் அனுப்பக்கூடாது, அதனால என் கம்பெனிலேருந்து அனுப்ப சொல்கிறேன், அவங்க உனக்கு டேரெக்டாக மெயில் அனுப்பிச்சிருவாங்க, நீங்கள் இதை வந்து பப்ளிஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நிஜமாவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆமாம் அப்படின்னோடனே சரி நம்ம இது ஓகே ஆயிடுச்சு, நம்ம ஃபர்தராக அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே நம்ம ப பையனுக்கு ஒரு நர்வஸ் ஆயிரு, ஏன்னா அவ்வளோ க்ளோஸாக வந்து கேட்பலாம். உடனே இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே இல்லை நம்ம நான் தான் சொன்னேன்ல எனக்கு வந்து ஆன்லைன் மேகசினில் வாய்ஸ் ரெக்கார்டிங் வேணும் அப்படிங்கிற மாதிரி, அதுக்கு தான் நான் கேட்டேன் அப்படின்னோடனே ஓ அதுக்கு தான் கேட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி நீ கிளம்பு, இந்த லேட் நைட்டில் இங்கே இருந்தேன்னா உன் பாய் ஃப்ரெண்ட் என்ன நினைப்பா அப்படின்னோடனே இவன் சொல்கிறான் எனக்கு பாய் ஃப்ரெண்டெல்லாம் இல்லை, எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னோடனே ஏன் என்னாச்சு அப்படின்னோடனே நான் உங்களை லாஸ்ட் டைம் அங்கே இதில் மீட் பண்ண பார்த்தீங்களா, அப்போவே எங்கள் ரெண்டு பேத்துக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, எனக்கு பாய் ஃப்ரெண்டெல்லாம் யாரும் இல்லை, நான் சிங்கிள் தான் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ இது பண்ணிக்கிறான். ஒன்னே இருந்துக்கிட்டு நான் பாய் ஃப்ரெண்டு இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப ஹாப்பியான மாதிரி இருக்குது, வேணா நான் வேணா உங்களை வேணா கரெக்ட் பண்ணிட்டுமா அப்படிங்கிற மாதிரி இவ டேரெக்டாகவே கேட்டாரானா. உடனே நம்ம ஜி ஜியான் வந்து நான் வேண்டான்னு சொன்னால் நீ என்ன விடவா போற அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கான். ஒன்று இருந்துட்டு அப்போ நான் உங்களை கரெக்ட் பண்ணால் ஓகே தானவா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜூயி கேட்டுட்டு இருக்கான். ஒன்று இருந்துக்கிட்டு அவன் பார்க்குறான், நீ என்னமோ பண்ண ஆனால் இப்போ இருந்து இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரி தாட்டி விட்டாரான். கரெக்டாக தாட்டி வெளியே வரும்போது நம்ம குவான்சியும் ஜின்சியும் வந்துடுறாங்க. நான் இப்போவே போய் யாரும் என்ன ஏதுன்னு பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவனும் வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஜூயி வந்து வேக வேகமாக அங்கேருந்து போகிறாளா. ஒன்று இருந்துக்கிட்டு இவ சொல்லிட்டு இருக்கான், இது வந்து என்னுடைய சீனியர் ரிப்போர்ட்டர் ஆச்சு, இவங்க என்ன என்ன நேரத்தில் இருக்காங்க, ஒருவேளை இவங்களே தான் நம்ம அங்கிள் லவ் பண்ணுறாங்களோ அப்படின்னோடனே இல்லை இல்லை அவ அப்படியெல்லாம் இருக்காது, ஏதோ ஒரு வச்சு செஞ்சிருப்பார் நம்ம அங்கிள், நம்மக்கிட்ட தப் நம்ம கிட்ட நம்ம கொஞ்சம் இதாக நடந்துக்கிட்டாங்களா அதனால வச்சு செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன், இவங்களையெல்லாம் நம்ம அங்கிள் லவ் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவளே சொல்லிட்டு இறங்கி போகிறான். போய் டைனிங் டேபிள் இருக்க அந்த ஜூயி குடிச்ச அந்த ட்ரிங்க்ஸ் இதில் வந்து லிப் மார்க் இருக்கும். அதை பார்த்தோன்னே அங்கிள் எங்கே உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டு காணோம், எங்கே ஒளிச்சு வச்சுருக்கீங்க, அதுக்குள்ளாரே தாட்டி விட்டீங்களா, ஐயோ நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேனே, கொஞ்சம் முன்னாடி வந்து அவங்களை பார்த்துருக்கலாமே, இது வந்து பசங்களுக்கு பிடிச்ச லிப் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக போடுற லிப்ஸ்டிக் ஆச்சு, இதுதான் போட்டுட்டு வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவ பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கான். இந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச ஒயின் அப்படிங்கிற மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுறான். உடனே இருந்துக்கிட்டு காசு வந்து வே வேஸ்ட்டாக வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரி தாட்டி விட்டாரான். நம்ம ஜூயும் வந்து பார்த்துக்கிட்டே போகிறோம், என்ன நீங்கள் என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். இங்கே நம்ம ஜூயி வந்து அவ தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட வந்து புலம்பிகிட்டு இருக்கான், இந்த மாதிரி நான் வந்து அவங்ககிட்ட டேரெக்டாகவே கேட்டேன்டி, இந்த மாதிரி நான் உங்களை கரெக்ட் பண்ணட்டுமா அப்படிங்கிற மாதிரி, ஆனால் அவர் வந்து எந்த ரிப்ளைவும் பண்ணல அப்படின்னோடனே அவ சிரிக்கிறா. சிரிச்சுட்டு வந்து இல்லை பசங்களாம் நிறைய டைப் ஆஃப் பசங்களை இருக்கிறாங்க, நம்ம பாஸ் வந்து ஆள் வந்து அதில் வேற ஒரு டைப்பு சைல்டிஷான டைப்பாட்டிருக்கு, தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை வந்து டென்ஷன் ஆக்கி பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாராட்டிருக்கு, அவருக்கு லவ் வந்திருக்கான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இவர் இருந்துட்டு இல்லடி நான் டைரெக்டாகவே கேட்டேன், ஆனால் அவர் எந்த ரியாக்ஷனும் பண்ணலை அப்படின்னு. நீ வந்து அவர்கிட்ட க்ளோஸாக இருந்து தான் ஆகணும், ஏன்னா அவருக்கு வந்து உனக்கு வந்து இன்டர்வியூ தந்தாகணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு நீ வந்து அவரோட வலையில் விழுந்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். என்னடி சொல்கிற அப்படின்னே, ஆமாம் நீ வந்து அவரை லவ் பண்ணுறேன்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளு பாய் பாய் சொல்லிட்டு போயிடுறான். நம்ம ஜூயே படுத்துட்டு இருக்கான். படுத்துட்டு அவன் க்ளோஸாக இருக்கணும்னு சொன்னான்ல அதையும் நினச்சி பார்த்து வீசாட்டில் வந்து அவனுக்கு எஸ்எம்எஸ் பண்ணிட்டு இருக்கான். நான் இந்த மாதிரி வீட்டுக்கு வந்துட்டேன், நீங்கள் சாப்பிட நீங்கள் தூங்குங்க, மார்னிங் வந்து மறக்காமல் வந்து நான் இந்த மாதிரி வீட்டுக்கு வந்துட்டேன், நீங்கள் தூங்குங்க, மார்னிங் மறக்காமல் மெயில் வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி எஸ்எம்எஸ் பண்ணிட்டு இவனை வச்சிட்றான். உடனே நம்ம ஜியானும் பார்க்குறான், ஆனால் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறானா. உடனே இருந்துக்கிட்டு இவளும் யோசிக்கிறா, என்ன பார்க்குறானா எது ரிப்ளைவே பண்ண மாட்டேங்கிறாரு, என்னவோ இது பார்த்தா சரிதா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இவ்வளோ தூங்கிடுறாளா. அவர் நெக்ஸ்ட் டே பார்க்க காமிக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே வந்து நம்ம ஜூயி வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷப்பாக எழுந்திரிச்சு டைம் பார்த்துட்டு ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இருக்கான். இந்நேரம் ஜியான் வந்து மெயில் அனுப்பிச்சிருப்பான், நம்ம போனோடனே பப்ளிஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருக்கான் ஹாப்பியாக. ஆனால் வந்து கரெக்டாக வரும்போது நம்ம ஜின்சி பார்த்தோன்னா ஜின்சி பார்த்தோன்னே அவள் பார்க்குறான், அவள் லிப்பை பார்த்துட்டு இருக்கானா. உடனே வந்துட்டு என்னாச்சு அப்படின்னோடனே, இல்லை உங்கள் லிப்டிக் வந்து அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா இந்த யூஸ் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி அவன் கலர் எடுத்தாரானா. உடனே இதை பார்த்தோன்னே இவன் நினச்சிக்கிறான், அப்பா அங்கே நான் நம்ம நைட்டு பார்த்த லிப்ஸ்டிக் மார்க்கும் இந்த இது லிப்ஸ்டிக் பார்க்கும் வெவ்வேறு மாதிரியே இருக்குது. அப்போ அங்கிள் வந்து நம்ம நம்மளை வந்து அப்போ அங்கிள் வந்து இந்த பொண்ணை லவ் பண்ணல, வேற யாராவது லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இவளோட சந்தேகத்தை தீர்த்துக்கிறான். தீர்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக உள்ளே போகிறாளாம். நம்ம ஜியான் நம்ம ஜூயும் உட்காந்து மெயில் செக் பண்ணி பார்க்குறான், எந்த இதுவும் வரல. உடனே வந்துட்டு நம்ம சீஃப் வந்து ஒரு மீட்டிங் போடுறாரு, இந்த மாதிரி வந்து இன்னைக்கு நைட்டுக்குள்ளார பண் ஒரு மணிக்குள்ளார பார்க்கலாம், அதுக்குள்ளார வந்து ஜியான் வந்து அனுப்பிச்சாருன்னா பார்க்கலாம், இல்லைன்னா குவான்ஜி தந்த ரிப்போர்ட்டை வந்து இதாக போட்டாரலாம், ஏன்னா நாளைக்கு கூட அவர் அனுப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம ஜூயி வந்துட்டு இல்லை இல்லை அவர் வந்து எனக்கு வாக்குறுதி தந்திருக்காரு, இந்த மாதிரி அனுப்பிச்சுடுவேன் அப்படிங்கிற மாதிரி, அதனால கண்டிப்பாக அனுப்பிச்சுடுவாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நம்பிக்கையாக சொல்கிறான் நம்ம பிள்ளை. ஆனால் வந்துட்டு சீஃப் இருந்துட்டு அந்த அந்த அளவுக்கு டைம் இல்லையில்ல, நாளைக்கு வந்து மேகசின் வந்து அவங்க ரெடி பண்ணியே ஆகணும் வெளியிடுறதுக்கு, அதனால வந்து நம்ம ஒரு மணி வரைக்கும் பார்க்கலாம், அவர் அனுப்பிச்சுட்டாரு அப்படின்னா ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னா நம்ம அதை வந்து மேகசினில் பப்ளிஷ் பண்ணிடலாம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம யாழிங்க அனுப்பிச்சிருக்கிற குவான்ஜி இதை வந்து பப்ளிஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நம்ம பிள்ளைங்க எவ்வளோ லேட் ஆச்சு அடிச்சு விட்ருவாரு அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையாக சொல்லிட்டு நம்ம you you professor இருக்கிறத பற்றி அவரை பார்த்துட்டு இருக்காரு. நம்ம ஜியான் வந்து யூ கிட்ட தான் வந்து அட்வைஸ் கேட்கறக்காக வந்திருக்காங்க. வந்துட்டு ரெண்டு பேரும் கன் ஷாட்டு சும்மா தாறுமாறாக சுட்டு தள்ளுறாங்க. உடனே இருந்துட்டு நம்ம ஜியான் நம்ம you professor வந்துட்டு சொல்கிறான், நீங்கள் வந்து ரொம்ப டேலண்டான பர்சனாக இருக்கீங்க, எல்லாத்தையும் சீக்கிரம் அப்சர்வ் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்களும் அதுக்கு வந்து சாதாரணமான ஆளாக இல்லை, எனக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு நீங்களும் இது பெரியான ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க ஸ்டிஃபன் கம்பெனி பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ப்ரொஃபஸர் you வந்து சொல்கிறாப்புல, நீங்கள் வந்து இது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டே வந்து போதுமான அமௌண்ட்டாக இருக்கும், இதுக்கு மேலே வந்து நீங்கள் அந்த சிஃபன் கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம குவான்சியும் நான் உடனே வந்து நம்ம ஜியானுக்கு வந்து நிறைய கொஸ்டின் இருக்குது, அதெல்லாம் யூ ப்ரொஃபஸர்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணியிருக்கான். அவனும் வந்து சில பல அட்வைஸ் எல்லாம் தந்திருக்கான். ரெண்டு பேசியிருக்காங்களா. இங்கே வந்து நம்ம ஜூயி வந்து அடுத்தது வந்து you you ப்ரொஃபஸரோட ப்ரொஃபைல் வந்து படிச்சிருக்காளா. உடனே என் ஃப்ரெண்ட் இருந்துட்டு என்னடி இப்போதான் வந்து ஜியான் இதை முடிஞ்சு அடுத்தது வந்து யூ ப்ரொஃபஸருக்கு இது பண்ணிட்டு இருக்கேன், தலையை போட்டு பிச்சுக்க ஆரம்பிக்காத, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே இருந்துட்டு என்னன்னு தெரியலடி இவங்களுக்கு இதுல ஏதோ ரிங்க் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் டேரக்டாக யூ ப்ரொஃபஸருக்கு கால் பண்ணிடுறான். கால் பண்ணி இந்த மாதிரி நான் என்னை ஞாபகம் இருக்கா, நம்ம லாஸ்ட் ஒரு ஈவெண்ட்ல வந்து மீட் பண்ணோம், இந்த மாதிரி எனக்கு வந்து உங்க இன்டர்வியூ வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம யூ ப்ரொஃபஸரும் ஜூயி நீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்கானா. நம்ம ஜியானுக்கு வந்து அப்படியே வயிறு புகையுது. நைட்டு தான் வந்து நம்மளை லவ் பண்றோம் அப்படி இப்படின்னு பெரிய பில்டப்லாம் விட்டா இங்க இப்போ இவ்வளோ இவங்கிட்ட கடன்லாம் போட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவ் ஆகிறா. உடனே இருந்துட்டு நம்ம ஜியா ஜூயி வந்து எல்லாமே பேசி முடிச்சு கட் பண்ணிடுறான். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இவனுக்கு வந்து வீட்டில் வந்து மெசேஜ் பண்றான், இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து அப்ரூவல் பண்ணி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். உடனே அவன் பார்த்தோன்னே இவனுக்கு இவன் தான் ரொம்ப ஜெலஸ்ல இருக்கானே, அதனால வந்து அவன் மெசேஜை பார்த்தோன்னே போன குறக்க ஊற்றி வச்சுக்கிறான். உடனே நம்ம இருந்துக்கிட்டு யூ ப்ரொஃபஸரும் சரி நம்ம போகலாமா அப்படின்னோடனே நம்ம எங்க போறது, வாங்க இன்னொரு ரவுண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி யூ ப்ரொஃபஸரை விளையாட கூப்பிட்டுறானா. பாவம் நம்ம ஜூயி வேற நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கடைசியில் நம்ம ஜியான் வந்து அவனுக்கு மெயில் அனுப்புவானா இல்லையா அப்படின்னு ரொம்பவே விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் முடிச்சிருக்கு. வாங்க.